இயேசு உங்களை நேசிக்கிறார். இந்த நாள் வேதாகம தியானத்திற்கு உங்களை அன்புடன் அழைக்கிறேன். பகற்காலம் இருக்கும் மட்டும் நான் என்னை அனுப்பினவருடைய கிரியைகளை செய்ய வேண்டும். ஒருவனும் கிரியை செய்யக்கூடாத ராக்காலம் வருகிறது. யோவான் 9:4. 12 மணி நேர பயணம் இப்பொழுது 4 மணி நேரமாக சுருங்கிவிட்டது. ஆனாலும் மனிதன் சொல்கிறான், நேரமில்லை. 12 பேர் கொண்ட குடும்பம் இப்பொழுது வெறும் இருவர்தான். ஆனாலும் மனிதன் சொல்கிறான், நேரமில்லை. தூரத்தில் உள்ள ஒருவரின் முகத்தை பார்க்க முன்பு வருடங்கள் ஆனது, இப்பொழுதோ வினாடிகளில் தெரிகிறது. ஆனாலும் மனிதன் சொல்கிறான், நேரமில்லை. வங்கி வரிசையில் மணிக்கணக்கில் நின்ற மனிதன் இப்போது மொபைலில் வினாடிகளில் பணப்பரிமாற்றம் செய்கிறான். ஆனாலும் மனிதன் சொல்கிறான், நேரமில்லை. முன்பு வாரங்கள் எடுத்த மருத்துவ பரிசோதனைகள் இப்பொழுது சில மணி நேரங்களில் நடக்கிறது. ஆனாலும் மனிதன் சொல்கிறான், நேரமில்லை. ஆக்டிவாவில் செல்லும் போது ஒரு கை கைப்பிடியில், இன்னொரு கை போனில். ஏனென்றால் நின்று பேச அவனுக்கு நேரமில்லை. கார் ஓட்டும் போது ஒரு கை ஸ்டியரிங்கில், இன்னொரு கை வாட்ஸ்அப்பில். ஏனென்றால் அவனுக்கு நேரமில்லை. நண்பர்கள் மத்தியில் அவன் விரல்கள் போனில் பிஸியாக இருக்கும். ஏனென்றால் எங்கோ செல்ல வேண்டும், நேரமில்லை. தனியாக இருக்கும்போது அவன் நிம்மதியாக இருக்கிறான். ஆனால் மற்றவர்கள் இருக்கும்போது அமைதியின்றி இருக்கிறான். ஏனென்றால் அவனுக்கு நேரமில்லை. வேதாகமம் படிக்க நேரமில்லை, ஜெபிக்க நேரமில்லை. ஆனால் IPLக்கு நேரம் இருக்கிறது, அர்த்தமற்ற ரீல்ஸுக்கு நேரம் இருக்கிறது, அரசியல் விவாதத்திற்கு நேரம் இருக்கிறது. ஆனால் ஜெபிக்கவோ நேரமில்லை. ஆம், என கருமையானவர்களே, காலத்தின் அருமையை இயேசு நன்றாய் அறிந்திருந்தார். பூமியிலே அவருடைய ஊழியத்தின் நாட்கள் 3.5 வருட காலம்தான். ஆனால் அந்த 3.5 ஆண்டு காலத்திலேயே ஏராளமான சீஷர்களை பழக்குவித்து பயிற்றுவித்தார். இயேசு சொன்னார், பகலுக்கு 12 மணி நேரம் இல்லையா? ஒருவன் பகலிலே நடந்தால் அவன் இந்த உலகத்தின் வெளிச்சத்தை காண்கிறபடியினால் இடரமாட்டான் என்கிறார். இந்த உலகத்தில் நாம் இடராமல் நடப்பதற்கு கர்த்தர் வெளிச்சத்தை தந்திருக்கிறார். ஆவிக்குரிய ஜீவியத்தில் இடராமல் இருப்பதற்கு நமக்கு பரிசுத்த ஆவியை தந்திருக்கிறார். வெளிச்சம் இருக்கும் போதே காலத்தை நேரத்தை நாம் ஆதாயப்படுத்திக் கொள்ள வேண்டும் அல்லவா? அநேக கிறிஸ்தவ வாலிபர்களும் சகோதரிமார்களும் தங்கள் நேரத்தை எப்படியெல்லாம் வீணடிக்கிறார்கள் என்பதை அறியும் போது வேதனையாய் இருக்கிறது. போன நேரம் போனதுதான், ஒருபோதும் அது திரும்ப வராது. அணை கடந்த வெள்ளம் அழுதாலும் வராதல்லவா? ஆம் பிரியமானவர்களே, நீங்கள் உங்கள் ஒவ்வொரு மணி நேரத்தையும் குறித்து திட்டமிடுங்கள். உங்கள் வாழ்க்கைக்கு ஒரு நோக்கம் இருக்கட்டும். உங்கள் நேரத்தை நல்ல முறையில் பயன்படுத்திக் கொள்ள தீர்மானியுங்கள்.
ஒவ்வொரு நாளும் அதிகாலையில் இது கர்த்தர் உண்டு பண்ணின நாள் என்று சொல்லி கர்த்தரை துதித்து அந்த நாளுக்காக தேவனில் களி கூறுங்கள். வேதம் சொல்லுகிறது, இயேசு அதிகாலையில் இருட்டோடே எழுந்து புறப்பட்டு வனாந்திரமான ஓரிடத்திற்கு போய் அங்கே ஜெபம் பண்ணினார் என்று. சங்கீதக்காரனும் கூட தேவனை சந்திக்கும்படி அதிகாலையிலே எழுந்திருந்தார். அவர் சொல்லுகிறார், அதிகாலையில் நான் எழுந்து சத்தமிட்டேன், உம்முடைய வசனத்துக்கு காத்திருக்கிறேன் என்று. அதிகாலையில் உமது கிருபையை கேட்க பண்ணும், உம்மை நம்பியிருக்கிறேன், நான் நடக்க வேண்டிய வழியை எனக்கு காண்பியும், உம்மிடத்தில் என் ஆத்துமாவை உயர்த்துகிறேன் என்று கூறியுள்ளார். காலையில் தேவ சமூகத்தில் காத்திருக்கும் போது அந்த நாள் முழுவதையும் பயன்படுத்திக் கொள்ளும் வழிமுறைகளை ஆவியானவர் உங்களுக்கு சொல்லித் தருவார். சில வேளைகளில் சில காரியங்களுக்காக ஓரிடத்தில் போய் காத்திருக்க வேண்டிய நிலையோ தொடர்ந்து பயணிக்கும் நிலையோ ஏற்படலாம். அந்த நேரத்தையும் கூட திட்டமிட்டு பயன்படுத்துங்கள். கைகளிலே ஆவிக்குரிய புத்தகங்களை வைத்துக் கொள்ளுங்கள். கல்வாரியை நோக்கி பார்த்து தியானித்துக் கொண்டே இருங்கள். அப்பொழுது நித்தியமான ஆசீர்வாதங்களை பெறுவீர்கள். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன். ஜெபம். எங்களை அதிகமாய் நேசித்து வழி நடத்துகிற நல்ல பரலோக பிதாவே, அப்பா, எங்களுக்கு கொடுக்கப்பட்ட காலத்தை ஆண்டவரே நாங்கள் சரியாய் பயன்படுத்தக்கூடிய கிருபைகளை கொடுப்பீராக ராஜா. நாட்கள் பொல்லாதவைகளானதால் காலத்தை பிரயோஜனப்படுத்திக் கொள்ளுங்கள் என்று சொல்லியிருக்கிறீரே தகப்பனே. அப்பா, நாங்கள் ஞான இருதயம் உள்ளவர்களாகும்படி எங்கள் நாட்களை எண்ணும் அறிவை எங்களுக்கு போதித்தருளுவீராக ராஜா. ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமீன்.